சென்னையில் நடைபெறும் உலக முதலீட்டாளர்கள் மாநாடு ஜனவரி 7 மற்றும் 8 அன்று நடைபெறுகிறது. அனைவரும் வருக.
Merry Christmas and Happy New Year. The Chennai Silks. Let the celebrations begin.
This holiday season, come meet the Merry Mermaid, Scuba Santa and over 5,000 aquatic creatures only at VGP Marine Kingdom.
IBC Tamil நேயர்களுக்கு வணக்கம். இனிய புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். 2023 முடிந்து 2024 துவக்கத்தில் இருக்கும் இந்த நிலையில் 2023இல் சர்வதேச அளவில் பரபரப்பை ஏற்படுத்திய முக்கிய நிகழ்வுகள் என்னென்ன அப்படிங்கிறத பார்க்கலாம். ஜனவரியை பொறுத்த மட்டும் பார்த்தோமேயானால் உலக அளவில் துப்பாக்கி கலாச்சாரம் வந்து ரொம்ப அதிகமாகவே அதிகரிச்சிட்டு அப்படிங்கிற ஒரு பேச்சு பொதுவாகவே இருக்குது. 2023 ஜனவரியிலேயே அமெரிக்காவில் துப்பாக்கி கலாச்சாரமானது கொஞ்சம் அதிகரிச்சிட்டு அப்படிங்கிறதுக்கான ஒரு சம்பவமானது நடந்துச்சு. அதற்கு உதாரணமாக கலிபோர்னியா மாகாணத்தில் இருக்கக்கூடிய மாண்ட்ரி பர்க் அப்படிங்கிற இடத்துல சீன புத்தாண்டை கொண்டாடுவதற்காக மக்கள் எல்லாருமே வந்து கூடியிருந்தாங்க. அப்போது 72 வயது மிக்க முதியவர் ஒருவர் வந்து துப்பாக்கிச்சூடு வந்து நடத்தினாங்க. இந்த துப்பாக்கிச்சூட்டானது 2020 ஜனவரி மாதத்திலேயே வந்து ஒரு பெரும் பரபரப்பை வந்து ஏற்படுத்தினுச்சு. இதில் முக்கியமான சம்பவம் என்ன அப்படின்னா, அந்த 72 வயது முதியவர் அந்த சம்பவத்தை ஏற்படுத்த துப்பாக்கிச்சூடை நடத்தினது மட்டும் இல்லாமல் தானாகவே தற்கொலையும் செஞ்சுக்கிட்டார். துப்பாக்கியால் சுட்டு தற்கொலையும் பண்ணிக்கிட்டார். இந்த சம்பவம் வந்து உலக நாடுகள் மத்தியில் அதிர்ச்சியை ஏற்படுத்தியது. அதுக்கடுத்து பிப்ரவரி மாதம் 2023 பொறுத்த மட்டும் துருக்கி மற்றும் சிரியாவில் பிப்ரவரி மாதம் 6ஆம் தேதி நடந்த நிலநடுக்கம் அப்படிங்கிறது பெரும் அதிர்ச்சியை வந்து ஏற்படுது. இது ரிக்டர் அளவுகோலில் 7.8லேருந்து 7.5 அப்படின்னு கணக்கீடுகள் வந்து சொல்லப்படுது. இதில் 1000த்திற்கும் மேற்பட்ட கட்டிடங்கள் எல்லாம் இடிஞ்சு போனது. இந்த நிலநடுக்கத்தினால குழந்தைகள் எல்லாரும் பாதிக்கப்பட்டது, பொதுமக்கள் பாதிக்கப்பட்டது. இது போன்ற புகைப்படங்கள் எல்லாமே இணையத்தில் வெளியாகி பெரும் பரபரப்பை ஏற்படுத்துறது. துருக்கியில் மட்டுமே கிட்டத்தட்ட 50,000க்கும் மேற்பட்டோரும், சிரியாவில் பார்த்தோமேனால் 8,000க்கும் மேற்பட்டோரும் வந்து இறந்திருக்கலாம் அப்படின்னு வந்து கணக்கீடு வந்து சொல்லப்படுகிறது. 2021 மார்ச்சை பொறுத்த மட்டும் சர்வதேச அகாடமி விருதுகள், அதாவது ஆஸ்கார் விருது அப்படிங்கிறது கொடுப்பாங்க ஒவ்வொரு ஆண்டிலுமே. அந்த வகையில் இந்த 2023 பொறுத்த மட்டும் பார்த்தோமேயானால் the elephant whisperer அப்படிங்கிற படம் நம்ம எல்லாருக்கும் தெரியும். அந்த யானையை மையப்படுத்தி, யானைக்குட்டியை மையப்படுத்தி வந்த அந்த படம் நம்ம தமிழ்நாட்டில் தான் வந்து படமாக்கப்பட்டது அப்படிங்கிறது முக்கியத்துவமானது. ஸோ அதற்கு அப்புறமா பார்த்தா சிறந்த ஒரிஜினல் பாடலுக்கான விருது அப்படிங்கிறது பார்த்தோம்னால் RR படத்தில் இடம்பெற்ற நாட்டு நாட்டு பாடல், அந்த பாட்டை நம்ம எல்லாரும் மறக்கவே முடியாது. ஸோ RR படத்தில் இடம்பெற்ற நாட்டு நாட்டு பாடலானது அந்த விருதை வந்து பெற்றது. இதற்காக வந்து இசையமைப்பாளர் கீரவாணி மற்றும் பாடலாசிரியர் சந்திரபோஸ் ஆகியோருக்கும் இந்த விருதானது வழங்கப்பட்டது. ஸோ அதற்கு அடுத்தபடியாக ஏப்ரல் 2023 இதை பொறுத்தமட்டில் பார்த்தோமேயானால் இதுவரைக்கும் வந்து மக்கள் தொகையில் ரொம்பவுமே அதிகமாக இருக்கக்கூடிய நாடு அப்படின்னு பார்த்தா அது வந்து சீனாவை தான் வந்து நம்ம வந்து சொல்லிட்டு இருக்கோம். ஐக்கிய நாடுகளுடைய தரவுகளின்படி ஐநாவினுடைய உலக மக்கள் தொகை கணக்கின்படி சீனாவினுடைய கணக்கீடு அப்படிங்கிறது 142.57 கோடியில் இருந்துச்சு. இந்தியா பார்த்தோமேனால் 142.86 கோடியில் இருந்தது. ஸோ கிட்டத்தட்ட சீனாவை விஞ்சி விட்டது இந்தியா அப்படிங்கிற ஒரு பேசு பொருளாகையும் வந்து சந்தித்தது. ஸோ அதற்கு அடுத்தபடியாக 2023 மே மாதத்தை பொறுத்த மட்டும் பார்த்தோம்னால் இரண்டாம் எலிசபெத் அவங்க வந்து இறந்தாங்க. இங்கிலாந்துடைய ராணியாக இருந்த எலிசபெத் வந்து இறந்தாங்க. கிட்டத்தட்ட 70 ஆண்டுகள் கிட்ட அவங்க ஆட்சி செய்து வந்த நிலையில சார்லஸ் தான் வந்து அந்த இடத்துக்கு வந்தாங்க. அரசராக வந்து இளவரசர் தான் வந்தார். ஸோ இவருக்கான முடிசூட்டு விழா அப்படிங்கிறது இன்னும் அறிவிக்கப்படாமலே இருந்த நிலையில மே 6 2023 மே 6ஆம் தேதி அதிகாரப்பூர்வமாக மன்னராக வந்து பக்கிங்ஹாம் அரண்மனையில் வந்து மன்னராக அறிவிக்கப்பட்டார். ஸோ இதற்கான முறைப்படி எல்லாமே வெஸ்ட்மினிஸ்டர் அபே பகுதியில் இருக்கக்கூடிய அந்த தேவாலயத்தில் வந்து நடைபெற்றது. இதனால இங்கிலாந்து நகரமே ஒட்டுமொத்தமாக விழாக்கோலம் பூண்டது. ஸோ அதற்கு அடுத்தபடியாக ஜூன் 2023 கனடாவுக்கும் இந்தியாவுக்குமான உறவுகளானது எப்போதுமே சுமூகமாக இருந்து வந்த நிலையில கனடாவை சேர்ந்த சீக்கிய தலைவரான ஹர்தீப் சிங் நிஜார் அப்படிங்கிறவர் சுட்டு கொலை செய்யப்பட்டார். இந்த சம்பவமானது இந்தியாவுக்கும் கனடாவுக்குமான ஒரு பெரும் பதட்டத்தை ஏற்படுத்திச்சு அப்படின்னே சொல்லலாம். இன்னும் சொல்ல போனால் கனடாவில் இருந்த இந்திய தூதரை வந்து அவங்க திருப்பியும் அனுப்பிட்டாங்க அப்படிங்கிற செய்திகள் எல்லாமே வெளியானுச்சு. தற்போது சுமூகமான பேச்சுவார்த்தைகள் கொண்டு வந்தாலும் இவங்களும் நம்ம இந்தியாவிலையும் பார்த்தோம்னா கன்னட தூதர்களையும் வந்து திரும்ப பெற்றாங்க. ஸோ ரெண்டு பேருக்குமே போர்லாமே வந்துருமோ அப்படிங்கிற பயமெல்லாமே வந்த நிலையில் தற்போது சுமூகமான முறையில் சொல்லப்பட்டாலுமே இன்னமும் அந்த பதட்ட நிலை தொடர்ந்துக்கிட்டு தான் இருக்குது அப்படின்னு தான் சொல்லணும். இதனைத் தொடர்ந்து எல்லாருக்குமே வந்து டைட்டானிக் கப்பல் இதோட பற்றிய மர்மமானது எப்போதுமே தொடர்ந்துக்கிட்டே இருக்குது. ஸோ அந்த வகையில் ஜூன் மாதத்தில் டைட்டானிக் கப்பலை வந்து ஆராய்ச்சி செய்வதற்காக ஒரு 5 கோடீஸ்வரர்கள் வந்து கடலுக்கு அடியில் போனாங்க. இவங்கள் வந்து உயிரிழந்த சம்பவம் வந்து இன்னுமே ஒரு புதிராகவே இருக்குது. இந்த சம்பவம் சர்வதேச அளவுலையும் உலக அளவிலையும் வந்து பெரும் பதட்டத்தை வந்து ஏற்படுத்தியது. ஜூலை 2023 எலன் மாஸ்க் twitter நிறுவனத்தை கடந்த 2022 விலைக்கு வாங்கினார். விலைக்கு வாங்கின உடனே பல முக்கிய முடிவுகள்லாம் எடுக்கப்படலாம் அப்படிங்கிற செய்திகள் எல்லாமே வெளியானுச்சு. ஸோ அந்த வகையில் ஜூலை 2023 எலன் மாஸ்க் தன்னுடைய twitter பக்கத்தை வந்து என்ன மாற்றினார்னா எக்ஸ் அப்படிங்கிறத மாற்றினார். எப்போதுமே twitter இல் வந்து ஒரு குருவி மாதிரியான ஒரு ப்ளூ கலரில் ஒரு குருவி பறக்கிற மாதிரியான ஒரு சிம்பிளானது இருக்கும். அதை எடுத்துட்டு எக்ஸ் அப்படிங்கிற அந்த பக்கத்தை வச்சார். அதோட twitter உடைய தலைமை செயல் அதிகாரிகள் மற்ற எல்லாரையுமே வந்து மாற்றினார். என்னதான் வந்து twitter உடைய பக்கங்கள் வந்து மாற்றப்பட்டாலும் அதற்கான ஃபாலோவர்ஸ் பீப்புள் எல்லாருமே விரும்புறது என்னவா இன்னுமே twitter ஐ வந்து ஃபாலோ பண்ணிக்கிட்டு தான் இருக்காங்க அப்படிங்கிறது முக்கியத்துவம் வாய்ந்த ஒன்றாக இருக்குது. ஆகஸ்ட் 2023 இந்தியாவின் chandrayaan 3 விண்கலம் கடந்த ஆகஸ்ட் மாதம் 23ஆம் தேதி நிலவின் தென் துருவ பகுதியில் தரையிறக்கப்பட்டது. இதுவரை நிலவின் தென் துருவ பகுதியில் தரை கால் பதித்த முதல் நாடு அப்படிங்கிற பெருமையை இந்தியா பெற்றது. இந்தியா, அமெரிக்கா, சீனா, ரஷ்யா போன்ற சோவியத் யூனியன் நாடுகள் தான் இதுவரை நிலவில் தடம் பதித்திருந்த நிலையில் இந்தியாவும் தென் துருவ பகுதியில் விண்கலத்தை இறக்கி அதன் மூலமாக சாதனை படைத்தாங்க. இது இந்திய அளவில் ஒரு பெருமையை தேடித்தரக்கூடிய ஒன்றாக இருந்தது. அடுத்ததாக 2023 செப்டம்பர் ஜி கூட்டமைப்பினுடைய 18வது உச்சி மாநாடு டெல்லியில் நடந்துச்சு. 9, 10 ஆகிய தேதிகளில் நடந்தது. இதில் இந்த G20 மாநாட்டினுடைய தலைவராக பிரதமர் modi இருந்தார். அமெரிக்க அதிபர் ஜோ பைடன், பிரிட்டன் பிரதமர் ரிஷி சுனக், கனடா அதிபர் ஜஸ்டின் ட்ரூடோ உட்பட ஜி கூட்டமைப்பினுடைய தலைவர்கள் வந்து இதில் வந்து பங்கு பெற்றாங்க. இந்தியாவில் நடைபெற்ற இந்த G20 மாநாட்டில் முக்கிய பல விவாதங்கள் வந்து முன்வைக்கப்பட்டதாக வந்து பேசப்பட்டது. செப்டம்பர் மாதத்தில் G20 மாநாடு இந்தியாவில் நடைபெற்றது மிகவும் முக்கியத்துவம் வாய்ந்த ஒன்றாக பார்க்கப்படுகிறது. அக்டோபர் 2023 இன்றளவும் பேசுபொருளாக இருக்கக்கூடிய பாலஸ்தீன இஸ்ரேல் போரானது அக்டோபர் 7ஆம் தேதி பாலஸ்தீனம் இஸ்ரேல் மீது தாக்குதல் நடத்தியது. இந்த சம்பவமானது உலக அளவில் பெரும் பரபரப்பை வந்து ஏற்படுத்தியது. இந்த சம்பவத்தில் பார்த்தோமேனால் சுமார் 1200 பேர் வந்து கொல்லப்பட்டதாகவும் 200க்கும் மேற்பட்டோரை ஹமாஸ் படையினர் பணைய கைதிகளாக வந்து பிடிச்சிட்டு போனாங்க அப்படிங்கிற ஒரு குற்றச்சாட்டை பாலஸ்தீனத்தின் மீது இஸ்ரேலானது குற்றச்சாட்டை வச்சிருந்தது. இந்த நிலையில தொடர்ந்து பாலஸ்தீனத்தின் மீது இஸ்ரேல் தற்போது வரை போர் தொடுத்து வருகிறது. என்னதான் சமாதானத்தை அமெரிக்கா சொன்னாலும் இஸ்ரேல் தொடர்ந்து நான் எங்களுடைய தாக்குதலானது தொடர்ந்து நடந்து கொண்டே இருக்கும் அப்படிங்கிறத சொல்லிட்டு வருது. அடுத்ததாக நவம்பர் 2023 உலகக்கோப்பை கிரிக்கெட் போட்டியில் இந்தியா தான் கப்படிக்கும், இனிமேல் கப்பு நமக்கு தான் அப்படின்னு எல்லாருமே பெருமையாக சொல்லி கொண்டிருந்த நிலையில் 11 ஆட்டங்களில் தோல்வியை சந்திக்காமல் சாதனை படைத்திருந்தது இந்திய அணி. ஆனால் இறுதிப் போட்டியில் கோப்பையை ஆஸ்திரேலியா அணி தட்டி சென்றது. ஸோ அதனால் நவம்பர் மாதத்தை பொறுத்தவரை கிரிக்கெட் உலகில் இந்தியாவுக்கு கொஞ்சம் சோகமான ஒரு நாள் அப்படின்னே சொல்லலாம். நவம்பர் 28 பிரபாகரன் அவர்களுடைய மகள் துவாரகா உயிருடன் இருந்து பேசுவது போன்ற ஒரு வீடியோவானது வெளியாகி சமூக வலைதளங்களில் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தி வச்சது. உண்மையிலேயே துவாரகா இருக்கின்றாரா, உண்மையிலே உயிரோட தான் இருக்கிறா அப்படின்னு சொல்லி எல்லாருமே சந்தோஷப்பட்ட நிலையில் இது குறித்த உண்மை நிலை என்ன அப்படிங்கிறத நம்முடைய IBC தமிழும் அதற்கான விளக்கங்களை வந்து கொடுத்துருந்தாங்க. ஸோ 2023 நவம்பர் 28 துவாரகா குறித்த வீடியோ வெளியாகி பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியது. டிசம்பர் 2023 டிசம்பர் 12 அன்று காசாவில் உடனடியாக போர் நிறுத்தம் வேண்டும் அப்படிங்கிறத ஐநா வந்து சொல்லி ஒரு தீர்மானத்தை வந்து கொண்டு வந்தாங்க. ஆனாலும் இன்று வரை இஸ்ரேல் தொடர்ந்து போர் நடத்தி வருகிறது. துவாரகா உயிருடன் இருக்கிறார். அப்புறம் israel Hamas போர் இது போன்ற பெரும் பரபரப்புகள் எல்லாத்தையுமே இந்த 2023 ஏற்படுத்தி கொடுத்திருக்கு சர்வதேச அளவில். 2024 சர்வதேச அளவில் என்னென்ன மாற்றங்கள் நடக்கப் போகிறது அப்படிங்கிறத நாம் பொறுத்திருந்து தான் பார்க்கணும்.
சென்னையில் நடைபெறும் உலக முதலீட்டாளர்கள் மாநாடு ஜனவரி 7 மற்றும் 8 அன்று நடைபெறுகிறது. அனைவரும் வருக.
Merry Christmas and Happy New Year. The Chennai Silks. Let the celebrations begin.
This holiday season, come meet the Merry Mermaid, Scuba Santa and over 5,000 aquatic creatures only at VGP Marine Kingdom.